பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா மத்திய இடைநிலை கல்வி வாரியான சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டிற்கான பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை அடுத்தடுத்து வெளியாகிய இதில் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நாடு முழுவதும் எண்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் இதில் சென்னையை பொறுத்தவரை தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் இந்நிலையில் சென்னையில் சைதன்யா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் சிபிஎஸ்இ தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்து மாணவ மாணவிகளுக்கு சென்னை பல்லாவரத்தில் உள்ள சைதன்யா தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பாராட்டு விழா நடத்தி மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கிய ஆசிரியர்கள் சிறப்பித்தனர் இதில் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைதன்யா தனியார் பள்ளியைச் சேர்ந்த மோனிகா என்ற மாணவி நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்களும் சந்தோஷ் என்கின்ற மாணவன் மதிப்பெண்களும் சர்வேஷ் என்கின்ற மாணவன் நானூத்தி மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர் அதே மொத்தம் இருபத்தி மேற்பட்ட மாணவ மாணவிகள் நானூத்தி மேற்பட்ட மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுகளான சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைதன்யா தனியார் பள்ளியை சேர்ந்த ஸ்வேதா என்ற மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களும் பிபின் தேவேஷ் கார்த்திகா ஆகிய மூவரும் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்களும் எடுத்து சாதனை படைத்து உள்ளனர் அதே போல வாஸ்தன் கிமானுவேல் ஆகிய நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர் இதுகுறித்து பள்ளி இயக்குனர் கூறியதாவது ஸ்ரீ சைதன்யா பள்ளியில் சாதனைக்கு கடின உடைப்பும் மாணவ மாணவிகளின் முழு அர்ப்பணிப்பும் தான் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது இந்த மாபெரும் சாதனையால் மாணவர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் மற்றும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் மேலும் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் மேலும் இதுகுறித்து மாணவ மாணவிகள் கோருகையில் பள்ளியில் ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பாடங்களை நடத்தி தொடர்ந்து தேர்வுகள் நடத்தி பயிற்சிகள் கடத்ததா மாணவ மாணவிகள் நாங்கள் அனைவரும் தேர்வு அறையில் எந்த ஒரு பதட்டமும் பயமும் இன்றி தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றுள்ளோம் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினார்

அவர் ரீச்சிங் எவ்ரிடே ஆறரை மணிக்கு போயிட்டு இருந்தேன் வீட்டுக்கு போயிட்டு ஸோ இட் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அது போகுது நான் போயிட்டு அதுவே படி படிக்கலான்னு தோணல வீட்டுக்கு போய் படுத்துருக்கேன் அதுக்கடுத்து எங்கள் அம்மா வந்து வீடு மாற்றி வீடு தேடி ரொம்ப கஷ்டமா ஒரு ஒன் மந்த் டூ சேஞ்ச் த ஹவுஸ் அண்ட் அதுக்கடுத்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி மாறி அப்புறம் வந்து ஃபிளட் வந்து ஃபிளட் வந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து ட் ஆகிட்டோம் அதை சேஞ்ச் பண்ணுறதுனால தான் அங்கே சேஞ்ச் பண்ணி அது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே ஃபிளட் வந்துருச்சு ஸோ நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் ஸ்டடிஸ் வைஸ் பார்த்தா சைத்தன்யா டீச்சர்ஸ் இட்ஸ் வண்டர்ஃபுல் டீச்சர்ஸ் அவங்க போட்ட தான் நான் வந்து இன்னைக்கு மார்க் எடுத்தேன் அண்ட் ஐ ஒன்ட் தேங்க் அ பர்சன் இஸ் நாட் ரைட் பிரதீப் சார் இஸ் மோட்டிவேஷன் இஸ் சம்திங் விச் என்னால் வேணா எப்போல்லாம் நான் டவுனாக ஃபீல் பண்ணணும் ஹூ கம்ஸ் அண்ட் ஸ்பீக்ஸ் டு எவ்ரி ஒன் எல்லாருக்கிட்டையும் பேசுவார் எல்லாரையும் வந்து மோட்டிவேட் கால் எவ்ரி டே காலையில ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு அவர் மெசேஜ் போடுவாரு நாங்க எஃபெர்ட் போடுறோமோ இல்லையா அவர் போட்ட எஃபர்ட்னால அவர் அவர் போட்ட எஃபர்ட்னால அவருக்காக அது மார்க் தங்கணும்னு தோணுச்சு அண்ட் அவர் இல்ல அதான் உங்க மாதிரி கொஞ்சம் சாட் ஃபீலிங்கா இருக்கு பட் தேங்க் யூ ஃபார் திஸ் இஸ் ஃபார் யூ அண்ட் சைத்தன்யா

मैं तेरे दिशाना है देवेश का थे गाड़ी में पूछने है लौदा लौदा सारे एग्जाम रिपीटेड और एचडी इंग्लिश वाला प्रैक्टिस करांगे टीचर साथ करावे को एला डाउट को बहुत वाला आंसर करले सारे हेल्प करना आगे और स्कूल ले मटेरियल वाइज डालनो हैला அவங்க வைக்கிற எக்ஸாம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தனது வெற்றி முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முழங்கி கொண்டிருக்கிறது இன்று எங்களது பள்ளியில் மிகப்பெரிய ஆண்டு விழாவாக இதை திருப்பி கொண்டுள்ளோம் நேற்று மதியம் மத்திய இடைநிலை பள்ளி அறிவிக்கப்பட்டுள்ளது அதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வருடா வருடம் தன் வெற்றி முழக்கத்தை முழங்குவது போல இந்து வருடமும் வெற்றி கொடிகளை நாட்டி உள்ளது முதலாக பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மிக மிக அதிகமான தேர்வு எண்களை எடுத்து நானூத்தி தொண்ணூத்தி நாலு மோனிகா அவர்கள் எடுத்துள்ளார்கள் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மாணவன் சதீஷ் நானூத்தி தொண்ணூத்தி ஓர் மதிப்பெண்களையும் நானூத்தி தொண்ணூறு சர்வேஷ் மதிப்பெண்களையும் பெற்று நமது வெற்றி கொடியை நாட்டி உள்ளனர் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று மிக அதிகமான அவரேஜுகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள் சைத்தன்யாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்கள் தனது வெற்றி முழக்கத்தை முழக்கியுள்ளார்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஈரோடை சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவி ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களுடனும் நமது சென்னையில் பெரும்பாக்கம் மற்றும் இதர பிரான்சுகளில் உள்ள தேவேஷ் கார்த்திக்கும் ஸ்வேதாவும் அவர்களும் தனது மதிப்பெண்களை மதிப்பெண்களை பெற்றுள்ளனர் மிக மிக சந்தோஷத்துடன் இதை பகிர்ந்து கொள்கிறோம் அவர் எங்களுடைய மேனேஜ்மெண்ட் சார்பாக பூப்பண்ணா சீமா பூப்பண்ணா அவர்கள் சார்பாகவும் சுஷ்மா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் தனது பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக மகிழ்ச்சியுடன் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எங்களது ஹெட் ஆஃப் ஆபரேஷன் ஹரிபாபு சார் அவர்களின் பணியிடையில் நாங்கள் அவர்களிடம் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டு கொண்டிருக்கிறோம் எங்கள் ஏஜிஎம் அவர்களின் சப்போர்ட்களின் முன்னிலையில் இக்கொண்டாடத்தை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மிக மிக சந்தோஷம் பிரின்சிபல் அண்ட் ஸ்டூடெண்ட் வெரி ஹாப்பி நன்றி வணக்கம்